எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் Kutti Sathan YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, செல்வ கடாட்சத்தை பெருக்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரீக முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முறையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ரூபாய் தாள் மற்றும் லவங்கப்பட்டை, இந்த ரெண்டும் இருந்தாலே போதும். லவங்கப்பட்டைக்கு தன ஆக்ருஷ்ண சக்தி இருக்கிறது. லவங்கப்பட்டையை நாம் முறையாக பயன்படுத்தும் போது அங்கு தனாக்ருஷ்ணம் நிகழ்ந்து அங்கு இருக்கக்கூடிய தரித்திர நிலை அனைத்தும் விலகி அந்த பொருள் இருக்கும் இடத்திலே செல்வகடாட்சம் பெருகும் என்பது இன்றளவும் நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த லவங்கப்பட்டையோடு நாம் எடுத்துக்கொண்ட பொருள் பார்த்தீங்கன்னா ரூபாய்த்தாள். இந்த ரூபாய் தாளில் இந்த லவங்கப்பட்டையை சொருகி அதை உங்கள் கல்லாப்பெட்டியிலையோ அல்லது பீரோவிலையோ அல்லது பணம் சேரக்கூடிய எந்த இடங்கள்லையோ நீங்கள் வைப்பதின் மூலமாக அந்த இடத்திலே தன ஆக்ருஷ்ணம் நிகழும். இந்த தன ஆக்ருஷ்ணத்தின் மூலமாக எதிர்பாராத வகையிலே உங்களுக்கு பணம் வந்து சேரும். மேலும் அதிகப்படியான கடனால் அவதிப்படுபவர்கள் அந்த கடன் தொகையை சீக்கிரம் கட்டி முடிக்க இந்த எளிய பரிகாரம் உதவிகரமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இதை எப்போ செய்யணும் அப்படின்னா, வளர்பிற வெள்ளிக்கிழமை நாள் இதை செஞ்சு உங்களுடைய கல்லாப்பெட்டி, உங்களுடைய கஜானா, உங்களுடைய பீரோ இதில் வைக்கலாம். மாதத்திற்கு ஒரு முறை லவங்க குச்சியை மட்டும் நீங்கள் மாற்றிவிடலாம். நீங்கள் பழையதாக உபயோகித்த லவங்க குச்சியை ஓடக்கூடிய தண்ணீரில் விட்டுட்டு நீங்கள் புது லவங்க குச்சியை குத்தி வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அற்புதமான அளவில் உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களில் உங்களோட கல்லாப்பெட்டியில் இதை செஞ்சு வச்சுக்கலாம். நல்ல ஒரு செல்வ கடாட்சம் கிட்டும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பீரோ இதில் செஞ்சு வச்சுக்கலாம். நகை வைக்கும் இடம், இந்த மாதிரியான செல்வம் சேரக்கூடிய இடங்களில் இந்த பரிகாரத்தை செஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல பலன் நிச்சயம். நன்றி, வணக்கம்.